கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் எண்ணற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் முதல் வசனம். சத்தமிட்டு கூப்பிடு, அடக்கிக் கொள்ளாதே, எக்காலத்தை போல் உன் சத்தத்தை உயர்த்தி என் ஜனத்துக்கு அவர்கள் மீறுதல்களையும் யாக்கோபின் வம்சத்தாருக்கு அவர்கள் பாவங்களையும் தெரிவி. உதாரணத்திற்கு ஸ்காட்லாந்து தேசத்தில் பிறந்த தேவ மனிதர் அலெக்சாண்டர் டவ் நீண்ட காலமாக இந்தியாவிலேயே அர்ப்பணிப்போடும் துடிப்போடும் ஊழியம் செய்தவர். ஆனால் முதுமையை எய்தபோது தனது தாய் நாடான ஸ்காட்லாந்திற்கு சென்றார். இருப்பினும் இயேசுவை அறியாமல் மூட நம்பிக்கையிலே வாழ்ந்து அழிந்து கொண்டிருக்கும் இந்திய ஜனங்களின் ஆத்துமாவை குறித்த பாரம் அவரை அதிகம் அழுத்தவே, எப்படியாவது இந்த ஸ்காட்லாந்து தேசத்திலிருந்து கொஞ்சம் மிஷனரிகளை இந்தியாவிற்கு அனுப்ப வேண்டும் என்ற எண்ணத்தில் அங்குள்ள ஒரு பெரிய சபையில் செய்தி அளித்தார். செய்தியின் முடிவில் அங்குள்ள வாலிபர்களுக்கு ஒரு அழைப்பு விடுத்தார். தங்களுடைய வாழ்க்கையை இந்தியாவிலேயே மிஷனரியாக அர்ப்பணிக்க யார் முன் வரப்போகிறீர்கள் என்று கேட்டார். அவர் தனது பலன் போகும் மட்டும் உரத்த குரலில் அழைப்பு கொடுத்தும் அந்த கூட்டத்தில் ஒரு வாலிபனும் முன் வரவில்லை. அப்போது அந்த தேவ ஊழியர் மிகுந்த மனவேதனையுடன், இந்தியாவிற்கு மிஷனரியாக செல்ல ஸ்காட்லாந்தில் ஒரு இளைஞனும் இல்லையோ? பரவாயில்லை, முதிர்ந்த வயதிலும் பலவீனமா இருக்கிற நான் இருக்கிறேன். நான் திரும்பவும் இந்தியாவிற்கு சென்று நின்று கொண்டு பிரசங்கிக்க எனக்கு சக்தி இல்லாவிட்டாலும் கங்கை நதிக்கரையில் நான் உட்கார்ந்து கொண்டே அங்கு வரும் ஜனங்களுக்கு இயேசுவை பற்றி சொல்லி அங்கேயே என் ஜீவனை விடுவேன் என்றார். பிரியமானவர்களே, எங்கோ பிறந்து வளர்ந்த இந்த தெய்வ மனிதருக்கு முதிர்ந்த வயதிலும் இந்திய ஜனங்களை குறித்த இவ்வளவு பாரமும் துடிப்பும் இருக்குமானால், இந்திய மண்ணிலே பிறந்து வளர்ந்த நமக்கு எவ்வளவு துடிப்பு இருக்க வேண்டும். இயேசுவை ஒரு முறை கூட அறியாமல் நம் தேசத்தில் எத்தனை ஜனங்கள் மாண்டு கொண்டிருக்கிறார்கள். அனுதினமும் குடிப்பழக்கத்திற்கும் போதை மருந்துக்கும் விபச்சாரத்திற்கும் அடிமையாகி அதனால் மாண்டு கொண்டிருக்கும் மக்களுக்கு கிறிஸ்துவின் அன்பை சொல்ல அவர்களுக்காக திறப்பில் நின்று ஜெபிக்க நாம் முன் வருவோமா? அந்த தேவ மனிதனின் வைராக்கியம் நம்மையும் எழுப்பி விடட்டுமே. நம் ஜனத்திற்காக நாம் எழும்பி நிற்போம், ஜெபிப்போம். சத்தமிட்டு கூப்பிடு, அடக்கி கொள்ளாதே. எக்காலத்தை போல் உன் சத்தத்தை உயர்த்தி என் ஜனத்துக்கு அவர்கள் மீறுதலையும் யாக்கோபின் வம்சத்தாருக்கு அவர்கள் பாவங்களையும் தெரிவி என்று ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் முதல் வசனம் சொன்னபடி நம் ஜனத்தின் மீறுதல்களையும் பாவங்களையும் தெரிவித்து அவர்களை ரட்சிப்பிற்கு நேராக வழி நடத்துவோம். கர்த்தர் சீக்கிரம் வருகிறார் அல்லவா? நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, எங்கள் இந்திய தேசத்தில் கிறிஸ்துவை அறியாமல் அழிந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் கர்த்தரை எப்படியாவது அறிந்து கொள்ளும்படி அவர்களுக்காக திறப்பின் வாசலில் நின்று செபிக்கிறவர்களாக எங்களை மாற்றும். ஆத்துமாக்களை குறித்த ஆத்தும பாரம் எங்கள் இருதயங்களில் வரட்டும் ஐயா. எங்கள் தேசம் சந்திக்கப்படும்படி நாங்கள் ஜெபிக்கிறவர்களாக, ஆமாண்டவரே, கர்த்தரை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்கிறவர்களாக மாற்றும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவர் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. May God bless you all. Amen.